திருச்சிற்றம்பலம். கபாடம் எனப்படும் தலை உச்சியில் புறக்கண்ணுக்கு புலப்படாத நிலையில் நுண்ணிய துளை ஒன்று உண்டு. யோக விஞ்ஞானம் இந்த துளையை பிரம்மரந்திரம் என்று கூறும். ரந்திரம் என்றால் துளை என்று அர்த்தம். சுழுமுனை நாடி இந்த துளை வரை உயர்ந்து ஓங்கி வரும். உயரே மேல் எழுந்து செல்வதால் சுழுமுனை நாடியை ஊர்த்துவ வாகினி என்றும் கூறுவர். உண்மையில் சுழுமுனை நாடி இந்த துளை அளவில் நின்று விடுவதில்லை. பிரம்மரந்திர தானத்திற்கும் மேல் 12 விரற்கிடை அளவு உயர்ந்து நிற்கும். உச்சிக்கு மேல் 12 விரற்கிடை உயரத்தில் இருக்கும் தானம் துவாதசாந்தம் எனப்படும். இங்கும் ஆதார சக்கரம் உண்டு. யோக நோக்கில் உயர்ந்த தானமாகிய துவாதசாந்தம் எனப்படுவது உடலைச் சுற்றி முழுவதுமாக 12 விரற்கிடை அளவுக்கு உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை ஒரு துடிப்பு சக்தியாக வீக்ஷணியமாக இருந்து கொண்டே இருக்கும். தீவிரதரமான சிவயோகியர்க்கு இவ்வகை துவாதசாந்த நிலை நன்கு அனுபவமாகும். திருச்சிற்றம்பலம்.